கடவுள் இருக்கிறானா என்று ஒருவன் கேட்டான், இருக்கிறான் என்று ஒருவன் சொன்னான். இருக்கிறான் என்று சொன்னால் எங்கே இருக்கிறான் என்று கேட்ட உடனே தூணை உடைத்து வெளியே வந்தான் அந்த கடவுள். மகனுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை தந்தான். இப்படித்தான் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள் என்று சொல்பவருக்கு அவன் வாழ்க்கை தருகிறான். இல்லை என்று சொல்பவர்கள் எப்பொழுதும் அப்படியே போய்விடுகிறார்கள். நீங்களும் கடவுள் இருக்கிறானா என்று அறிய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உள்ளத்தை ஒரு தடவை உதைத்து பாருங்கள். அவன் எந்த நேரத்திலே, எந்த காலத்திலே, எந்த சிக்கலிலே, எந்த சூழ்நிலையிலே, எந்த தருணத்திலே உங்களை கைப்பிடித்து காப்பாற்றி இருக்கிறான் என்பது உங்களுடைய ரகசிய மனங்களுக்கு தெரியும் என்ற ஒரு மிகப்பெரிய செய்தியை நமக்கு தருகிறார். நாம் பிறந்ததிலே இருந்து வாழ்கிற பொழுது, வளர்கிற பொழுது எந்த நேரத்திலெல்லாம் தடுமாறி நின்றோமோ, எந்த நேரத்தில் கலங்கி நின்றோமோ, எந்த நேரத்தில் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்று திகைத்து நின்றோமோ, அப்பொழுதெல்லாம் அந்த வெளிச்சம், அந்த ஒளி, அந்த நம்பிக்கை கீற்று கடவுள் வழியிலே நமக்கு வந்து காப்பாற்றி இருக்கிறது. அது எப்பொழுதும் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அவன்தான் இந்த பிரபஞ்சத்தின் தலைவன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அற்புத செய்தியை தருகிறார். உண்டோ என்றான் ஒருவன், உண்டாம் என்றே தூணை உடைத்து வெளியே வந்தான் ஒருவன், கொண்டோம் என்றான் உயிரை, கொடுத்தோம் என்றான் மகற்கு, கோடி வாழ்க்கை கண்டோம் என்றார் சில பேர், காணோம் என்றார் சில பேர், காண்பதென்றால் உண்டோ என்றே உம் உள்ளத்தை ஓர் தடவை உதைத்து பாரும் என்று சொல்லுகிறார். நாமும் நம்முடைய உள்ளத்தை உதைத்து பார்ப்போம்.